ஓம் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாபாவின் மொழிகள் எப்பொழுதும் சுருக்கமானவை, மிருதுவானவை, ஆழமானவை, பொருள் செறிந்தவை, திறமையானவை, நன்றாக சமநிலைப்படுத்தப்பட்டவை. பாபாவின் மொழிகள் எப்பொழுதும் சுருக்கமானவை, மிருதுவானவை, ஆழமானவை, பொருள் செறிந்தவை, திறமையானவை, நன்றாக சமநிலைப்படுத்தப்பட்டவை. அவர் எப்பொழுதும் திருப்தியடைந்தவராக இருந்தார். எதுக்கும் கவலைப்பட்டதில்லை. அவர் கூறினார், நான் ஒரு பக்கிரியாக இருந்த பொழுதும் எனக்கு வீடோ மனைவியோ இல்லாதிருப்பினும் எல்லா கவலைகளையும் விட்டொழித்து நான் ஒரே இடத்தில் வசித்தாலும் தடுக்க முடியாத மாயை என்னை அடிக்கடி துரத்துகிறாள். என்னை மறந்தாலும் அவளை மறக்க முடியவில்லை. அவள் என்னை எப்பொழுதும் சூழ்ந்து கொள்கிறாள். பரமாத்மா ஸ்ரீ ஹரியினுடைய இந்த மாயை தோற்ற சக்தி பிரம்மா மற்றவர்களையும் துரத்துகின்றது. பின் என்னை போன்ற ஏழை பக்கிரியை பற்றி பேச என்ன இருக்கிறது? பரமாத்மாவிடம் சரண் புகுவோர் அவரது அருளால் அவரது பந்த பாசங்களில் இருந்து விடுவிக்கப்படுவார்கள். பரமாத்மாவிடம் சரண் புகுவோர் அவரது அருளால் அவளது பந்த பாசங்களில் இருந்து விடுவிக்கப்படுவார்கள். மாயையை பற்றி பாபா வந்துட்டு இந்த மாதிரி பேசினார், சொல்லியிருக்காரு சஷ்யத்து புக்கில். இதில் பார்த்தீங்கன்னா பாபாவின் மொழிகள் வந்து எவ்வளோ வந்துட்டு வந்து ஒரு ஒரு வந்து ஒரு நம்ம சிந்திக்கக்கூடியதாக வந்துட்டு இது வந்து இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இந்த மாயை அப்படிங்கிறத மட்டும் நம்ம நான் சொல்லியிருக்கேன். நான் ஆணவம், கன்மம், மாயைன்ட்டு மூணு விஷயங்கள் வந்துட்டு நமக்குள்ளே வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நம்ம இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வரைக்கும் நமக்கு வந்து அது வந்துட்டு எப்படா சமயம் கிடைக்கும் அப்படின்ட்டு, சமயம் கிடைச்சா டக்குன்னு அது நமக்குள்ளே வந்துட்டு நம்மளை ஆட்கொண்டு அதுவாகவே நம்மளை மாற்றிடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் நம்ம வந்து ஒரு கணத்தில் கூட நம்ம அந்த ஒரு தன்னுடைய நிலையையும் நம்மளுடைய அந்த ஒரு இயல்பையும் நம்மளுடைய சுயத்தையும் நம்ம இழக்காமல் நம்ம வந்து இருக்கிறதுக்கு அது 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 அதுக்கு தான் சொல்கிறது பார்த்திங்க அப்படின்னா, உங்களுடைய நம்ம எப்போவுமே நின்று அந்த அந்த கணத்தில் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அந்த கணத்தில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம இந்த வெளியில் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அது நமக்கு தெரிஞ்சிடும். புரியுதா நான் சொல்கிறது? அது எந்த மாதிரியான எண்ணங்களாக இருந்தாலுமே என்ன அது வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்ம வந்து டக்கு நம்ம வந்து ஒரு விழிப்படைந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். என்ன அது அது அதனால தான் பாபா பாருங்கள் அந்த மாயை வந்து என்னம்மா அவர் வந்து எவ்வளோ பெரிய வந்து ஒரு ஜீனியஸ், அவரே பார்த்தீங்கன்னா அந்த மாயை வந்துட்டு விடாமல் வந்துட்டு வந்து துரத்திட்டே இருக்குன்னு. ஏன்னா அவராலையுமே வந்துட்டு மீள முடியலன்னு சொல்கிறாங்க. சொல்ல பாருங்க. அப்போது இது இந்த மாயை அந்த ஒரு இந்த ஆணவம் கன்மம் மாயை அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாயை வந்து வந்துட்டு இது வந்து இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான அந்த ஒரு வழி தான் வந்துட்டு என்ன அப்படின்னா அந்த கணத்தில் மனதை வைக்கணும். வேறு இப்போ புற உலக விஷயங்களில் நம்ம மனதை வந்து ரொம்ப வைக்காமல் தன்கிட்ட தன்னுடைய ஆன்மா கிட்ட நம்ம அந்த மனதை நம்ம வந்து எப்பயுமே வைக்கணும். இந்த மாதிரி வச்சு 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 நம்ம பழகிட்டோம் அப்படின்னா அப்போதாமே நமக்கு தெரியும் வெளியிலேருந்து எந்த ஒரு ஒரு தாட் வந்து நமக்குள்ளே வர்றது போகிறது எல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? நமக்குள்ளே இருக்கக்கூடிய தாட்ஸுக்கு தான் நம்ம அதிகமான வந்து ஒரு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது நமக்கு அப்போ தானே தெரியும் இல்லையா? அப்போது வந்து மற்றவங்களுடைய தாட்டு நம்ம நினைக்காமையே நம்ம அதுக்காக நம்ம அதுக்கு அது தன்னுடைய தாட்டாக நினைக்கிறது தான் அந்த மாயை சொல்கிறது. சரிங்களா? அதான் மாயைங்கிறது. என்ன நம்ம வந்து செயல்படுறோம் இல்லையா, தன்னுடைய தாட்டை எடுத்துகிட்டு நம்ம அதுக்காக வந்து செயல்படுறோம் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக தான் அவர் சொல்கிறார் பாருங்க. ஸ்ரீ ஹரியினுடைய பரமாத்மா ஸ்ரீ ஹரியுடைய இந்த மாயை இது பிரம்மா போன்ற தேவர்களை கூட இது வந்து துரத்துது. என்ன அப்படி இருக்கும் பொழுது நம்ம பரமாத்மாவிடம் சரண் புகுவோர் அவரது அருளால் அவரது அருளால் அவளது பந்த பாசங்களிலிருந்து, புரியுதா? அவளது யாரது? அந்த மாயைக்காங்கல்ல, மாயைங்கிற அந்த ஒரு உணர்ச்சிகள், அந்த ஃபீலிங்ஸு, அதிலிருந்து நம்ம வந்துட்டு தப்பிக்கலாம்னு சொல்கிறார். சரியா? இதில் இந்த அவளுங்கிறது யார்? மாயை. மாயைங்கிறது தான் அந்த ஃபீலிங்ஸு. இந்த ஃபீலிங்ஸ்லேருந்து நம்ம வந்து வெளியில் வரணும் அப்படின்னா என்ன, நம்ம நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய இந்த மனதை வந்துட்டு தன்னிலையில் தன்வசம் வந்து வச்சுக்கணும். ஒன்று, தன்வசமே வந்து வச்சு சும்மா நம்ம வச்சுக்க முடியாது மனதை, இல்லையா? அப்போ அதை வந்து ஒரு நல்ல எண்ணங்களால் நம்ம வந்துட்டு அதை வந்து ஒரு நல்ல எண்ணங்களை அதுக்கு சாப்பாடாக கொடுத்து அதை வந்துட்டு ஒரு அமைதிப்படுத்தி வைக்கணும். சரிங்களா? சும்மா வந்துட்டு இருக்காது இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி இல்லை வந்து ஸ்ரீராம ஜெயம் ஒன்று, சும்மா வந்து ராமா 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 ஏதோ இது ஒரு மந்திரத்தை நான் இடைவிடாமல் நான் சொல்லணும் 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 சொல்லணும்னு நான் சொல்லிட்டு இருக்கிறது. நீங்கள் சொல்லி நினைப்பீங்க, ஏம்மா எல்லாமே நீங்கள் வந்து நாங்கள் தான் செய்யணுமா, நீங்கள் செய்ய மாட்டேங்கிறா நீங்கள் கேட்பீங்க. நானும் தான் செய்ய நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? எல்லாமே நான் இது என் வாழ்க்கையில் நான் ஃபாலோ பண்ணது, நான் என் வாழ்க்கையில் நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணது தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா? ஆனால் நம்ம வந்துட்டு எந்த நேரத்துலையுமே நம்ம அந்த இறை நாமத்தை நம்ம இடைவிடாமல் நம்ம ஜெபிக்கிறோம் அப்படின்னா அந்த பரமாத்மா நமக்குள்ளே வந்து வந்துடும். சரியா? அந்த பரமாத்மாவிடம் சரண் புகுவோர் அவரது அருளால் அவரது பந்த பாசங்களிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். புரியுதுங்களா? அப்போது ஏதாவது வந்து ஒரு ஸ்ரீராம ஜெயங்கிற மந்திரத்தையோ இல்லை ஓம் நமோ ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய மந்திரத்தை இடைவிடாமல் நம்ம சொல்லணும். சரியா? அதை வந்து நீங்கள் நம்ம வந்து ஒரு பழக்கமாக மாற்றிக்கணும். அப்போ தான் நம்ம தன்னிலையில் நம்ம வந்து இருந்து நம்ம வந்து செயல்பட முடியும். அப்போ தான் நம்மளுடைய செயல்கள் வந்துட்டு சிறப்பாக அமையும். நான் நமக்காக தான் சொல்கிறது. ஓகேங்களா? நன்றி.